விஜய் அவர்களுக்கு கூடுகிற கூட்டம் வந்து தற்கொலை கூட்டம். இதே விமர்சனம் தான் எங்க போனாலும் வச்சுட்டு இருக்கீங்க. அந்த ஊர்ல போனா அவ்வளவு பேர் வராங்க, அது கேட்டா தற்கொலை கூட்டம். இங்க போனா இவ்வளவு பேர் வராங்க, அது தற்கொலை கூட்டமா? அவன்லாம் எவனும் ஓட்டு போட மாட்டான், சும்மா பார்க்க வரானு பார்த்துட்டு ஓடிடுவானுங்க. ஏங்க பார்க்க வரான், அவ்வளவு தூரம் நிக்கிறான், ஒரு ஓட்டு போட மாட்டானா? இதே கூட்டம் தானே உங்களுக்கு வந்து இருக்கு முன்னாடி. இதே கூட்டத்துல இருக்கிறவன் தான் ஏடிஎம்கேல இருந்திருப்பான், நாம் தமிழர் கட்சியில இருந்திருப்பான், வேற ஏதாச்சும் டிஎம்கேல இருந்திருப்பான். அப்பெல்லாம் அவங்க வந்து நல்ல கூட்டம், அரசியல் தெரியும், எல்லாம் தெரியும். தளபதிக்குன்னு தளபதி பார்க்க வந்தா அவன் வந்து தற்கொலை ஆயிடுறான். இதை விட ஒரு படி மேல போய் தளபதி வந்து மனநிலை பாதிக்கப்பட்டாராம். இதெல்லாம் எப்படி தெரியுமா ஆகுது? அதாச்சும் ஒருத்தர் வீழ்த்தணும்னா எப்படி வேணாலும் பேசி வீழ்த்தலாம், எப்படி வேணாலும் சொல்லி வீழ்த்தலாங்க. நம்ம விஜயகாந்த் அண்ணா இருக்காரு பாத்தீங்களா, கேப்டன். அவரை குடிகாரன், கோபக்காரு அப்படி சொல்லி சொல்லி இந்த மீடியாக்கள் மூலமா அவரை ஒழிச்சிட்டாங்க. இவர் என்னடா பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த கரூர் சம்பவம் வந்து மாட்டிக்கிச்சு. போட்டு ஒரே அமுக்க அமைக்கலான்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மக்கள் யாரும் பார்க்கலன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. ஆனா மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்காங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மேல இந்த நீதிபதி இருக்காரு பாத்தீங்களா, அவர் ஒரு படி மேலேயே போயிட்டாருங்க. கண்டிப்பா ஒரு தலைபட்சமா ஒரு குழந்தை கூட தெரியுங்க அது என்ன மாதிரியான கேஸு, எப்படி என்ன ஏதுன்னு. இவர் ஏன் இந்த மாதிரி பண்றாங்கன்னு ஒன்றும் சுத்தமா புரியல. ஆனா ஒண்ணு மட்டும் புரியுது, டிவிக்காக போட்டுடணும், இதோட அமைக்கணும், ஒரே அமுக்க அமைக்கணும், விஜயை வந்து விடக்கூடாது. இதுக்கு மேல விட்டா அவர் வந்து வளர்ந்துருவாரு, பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அவர் அமைதியா தான் இருக்காரு. ஏன் அமைதியா இருக்காருன்னா அவருக்கு கீழே இருக்கிறவங்க கொஞ்சம் சரியில்லை. தலைமை பொறுப்பு கரெக்டா இருக்கு, ஆனா நீதிபதி தலைமை பொறுப்பே சரியில்லைன்றாங்க. ஆனா விஜய் வந்து தெளிவா யோசிக்கக்கூடிய ஆள், அது மட்டும் நல்லா தெரியும். அவருக்கு கீழே இருக்கிறவங்க அரசியல் அனுபவம் வாய்ந்தவங்க யாரும் இல்லை. அதனால கரூர் சம்பவம் வந்து அவங்களுக்கு வந்து மாட்டிக்கிச்சு, இந்த மாதிரி நடந்துருச்சு. இதுல ரெண்டு பேர் மேலேயும் தான் தப்பு இருக்கு, tvk மேலேயும் தப்பு இருக்கு, டிஎம்கே மேலேயும் தப்பு இருக்கு. இது ஒரு விபத்து, இது கண்டிப்பா ஒரு விபத்து. ஆனா இதோட விஜய் வந்து அடங்கி போயிடுவாரு, இதோட முடிஞ்சிருச்சு அவரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய தவறுங்க. அது வந்து எப்படி தெரியுமா இருக்கு, முட்டாள் கூட இருந்தா நம்ப மாட்டான், புரியுதா? இந்த அரசியல்வாதிகள்லாம் ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒன்றும் புரியல. அதான் மக்களை பைத்தியக்காரமே நினைச்சிட்டு இருக்காங்க.